வணக்கம். இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இந்த நாளில் உங்களுடைய நேரலை மூலமாக சந்திக்கிறேன். இன்று பல்வேறுபட்ட மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் எதிர்பார்த்திருந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கின்றன. நீங்கள் இணையதளம் மூலமாக அதை பார்க்கலாம். பரீட்சைகள் இணையதளத்தில் அது பதிவாகி இருக்கிறது. பாராளுமன்றம் இன்றைய நாளில் கலகலத்திருந்தது. பல்வேறு பிரச்சனைகள் பேசப்பட்டிருந்தன. பல்வேறு முக்கியமான விடயங்கள் இன்றைய நாளில் கொண்டு வரப்பட்டன. அதிலே நேற்றைய நாளில் நான் குறிப்பிட்ட ஒரு செய்தி இன்று நாடாளுமன்றத்திலே கேள்வியாக கொண்டு வரப்பட்டிருந்தது. அதை பற்றிய முழுமையான விடயங்களை, இதுவரை வந்திருக்கின்ற விடயங்களை உங்களுக்கு தர வேண்டும். மருதானை காவல் நிலையத்தில் இடம்பெற்ற வடக்கைச் சேர்ந்த ஒரு பெண் ஒருவரது தற்கொலை இல்லாவிட்டால் மரணம், அது அடிகாயங்களோடு காணப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தற்கொலையாக இருக்க வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இன்றைய நாளில் கேள்வி எழுப்பியிருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதற்கான பதிலை தருவதாக சொல்லியிருந்தார். அந்த பதில் நாடாளுமன்றத்திலே அன்று இன்றைய நாளில் அமர்வு முடிவடையும் வரை வந்திருக்கவில்லை என்று எண்ண தோன்றுகிறது. அதேவேளையில் கடவுச்சீட்டுக்கு மீண்டும் ஒரு தடவை பெரும் பிரச்சனை இருப்பதை பற்றி, வரிசைகள் நீடிப்பதை பற்றி நான் நேற்றைய நாளில் குறிப்பிட்டு காண்பித்திருந்தேன். இன்றைய நாளில் எதிர்க்கட்சித் தலைவர் கேட்ட கேள்விக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வழங்கிய பதில் அவ்வளவு திருப்திகரமானதாக இல்லை. மீண்டும் இந்த கடவுச்சீட்டுகளின் வரிசை நீடிக்கப் போவது பொறுத்திருக்கிறது. ஆனால் மாற்று யோசனைகள் இருப்பதாகவும் அதற்கான மாற்று தீர்வுகள் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். அதல்லவோ ஆறுதலானது. ரோஹிங்கிய அகதிகளின் விவகாரம் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே பரவலாக பேசப்பட்டிருந்தது. மிக பெரும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்துகிறது. அதிலே முஸ்லீம் வாக்குகளை அதிகமாக பெற்றது தங்கள் கட்சி தான், தேசிய மக்கள் சக்தி தான் என்று சொல்கின்றார் அமைச்சர் Bimal Rathnayake. ரவுஃப் ஹக்கீமுக்கும் அவருக்கும் இடையிலான மோதல் மிக பரபரப்பாக அங்கே இடம்பெற்றிருந்தது. பல்வேறு கருத்துக்கள் அங்கே சொல்லப்பட்டிருந்தன, பகிரப்பட்டிருந்தன. அவை பற்றியும் பார்க்கலாம். இன்றைய நாளில் அந்த விடயங்களையும் அவதானிக்க வேண்டும். கல்கிசை நீதிமன்றம் ஒன்று வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இப்போது தமிழரசு கட்சியின் கிழக்கு மாகாண மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற விடயமும் இங்கே முக்கியமானது. இதுபோல நேற்று மிக பரபரப்பாக மாறியிருந்த ஒரு விடயம் பற்றி சொல்ல வேண்டும். அமைச்சர் ஒருவர் தேங்காய் பற்றி, அன்றாட சமையல் பாவனைக்கு தேங்காய் பயன்படுத்துவது பற்றி சொன்ன ஒரு விடயம் இப்போது சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. அதன் உண்மைத்தன்மை, அதன் அதை பற்றிய விடயங்கள் என்ன என்பதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயங்கள், மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்கள், அவசியமான விடயங்கள், நாட்டுக்கு தேவையான விடயங்களை உங்களுக்காக இன்றைய நாளின் செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். நாடாளுமன்றம் இன்றைய நாளில் ஆரம்பித்த வேளையிலேயே மிக முக்கியமாக காலையிலேயே யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த கேள்வியை தொடுத்திருந்தார். இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை. அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற ஒரு தமிழ் பெண் ஒருவரது மரணம் தொடர்பான ஒரு பிரச்சனை.
இவர் என்ன காரணத்தால் கைது செய்யப்பட்டார், இல்லாவிட்டால் போலீசார் எதற்காக விசாரித்திருந்தார்கள் என்ற கேள்விகளை எல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் அதைவிட ஒருவரது மரணம் சம்பவித்திருக்கிறது காவல்துறையின் கவனிப்பிலே இருந்த வேளையில் சிறைச்சாலையிலே, அதுவும் மருதானை போலீஸ் நிலையத்துக்கு போய் வந்தவர்களுக்கு தெரியும், அந்த மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலிலே வைக்கப்படுகின்ற சிறை கைதிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலை இல்லாவிட்டால் சூழ்நிலை அங்கே இல்லை. இது பற்றிய சந்தேகங்கள் எல்லோராலும் எழுப்பப்படலாம். நான் நேற்று என்னுடைய செய்திகளிலேயும் அதை தான் சொல்லிவிட்டு போனேன். இப்படி ஒரு மரணம் ஒன்று நேர்ந்திருக்கிறது. அவர் தான் அணிந்திருந்த ஆடையை தனது தற்கொலைக்கு பயன்படுத்திக் கொண்டார் என்று போலீசாரால் சொல்லப்படுகிறது. விளக்கமறியல் கைதிகள் இருக்கின்ற அந்த தடுப்பு சிறைச்சாலையிலே அப்படி போலீசார் பார்த்திருக்க அவர்கள் பார்க்காத நேரத்தில் அவ்வளவு விரைவாக ஒருவர் தற்கொலை செய்ய முடியுமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய சந்தேகம்தான். எனவே இந்த சந்தேகம்தான் பல பேருக்கு எழுப்பப்பட்டிருந்தது. பல்வேறு ஊடகங்கள், பிரதான ஊடகங்கள் குறிப்பிடப்படவில்லை இவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்று. ஆனால் சமூக வலைத்தளங்களில் அவர் விபச்சார குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, போதைப் பொருள் கடத்தலோடு கைது செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது, நீதிமன்றத்தின் பிடியாணை காரணமாக அவர் போலீசாரால் அடித்துச் செல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல்வேறு கேள்விகள் எழுந்திருந்தன. கிளிநொச்சி திருவையாறு பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் இரண்டு பிள்ளைகளின் தாயார், முப்பத்தி ரெண்டு வயது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. தான் அணிந்திருந்த ஆடையால் அவர் தற்கொலை செய்து கொண்டார், அந்த ஆடையை பயன்படுத்தி தான் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி போலீசார் குறிப்பிட்டதாக இன்று சிங்கள பத்திரிகை ஒன்றில் செய்தி வெளியாகிறது. திவாயின என்று நம்புகிறேன். அதே வேளையில் அந்த பெண் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம், அவருடைய அவருடைய உடலில் காயங்கள் காணப்படுவதாக அந்த நாளிதழ் செய்தி வெளியிட்டிருந்தது. இப்போது பிரேத பரிசோதனை பற்றிய தகவல் இன்னும் வெளிவரவில்லை. நேற்று இரவே நான் சொன்னேன், அந்த பிரேத பரிசோதனைகளுக்காக இப்பொழுது அவரது சடலம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. நீதிமன்ற விசாரணைக்கு அவர் செல்ல மறுத்திருந்ததன் காரணமாக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் இதனால் மருதானையில் வைத்து அந்த பெண் இரவு வேளையில் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த பெண் அடித்துக் கொல்லப்பட்டாரா இல்லாவிட்டால் தானாக அவர் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கும்போது மருதானை போலீஸ் நிலையத்தில் இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது பல்வேறு சந்தேகங்களை தருகிறது என்று நிறைய பேரால் இது சொல்லப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் உடனடியாக இந்த விடயங்கள் போலீசாரின் அண்மைக்கால நடவடிக்கை என்று வரும்போது காவல்துறையின் காவலில் இருந்த போது இடம்பெற்ற அந்த போலீஸ் லாக்அப் டெத் என்று சொல்வார்கள், அப்படியான மரணங்கள் இலங்கையிலே தவிர்க்கப்பட வேண்டியவை, அவதானிக்கப்பட வேண்டியவை, அதுபோல கட்டாயமாக கண்டிக்கவும் தண்டிக்கவும் பட வேண்டியவை. இது பற்றி இந்த நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியிருந்தார்.
நான் இதில் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு, இன்றைய தினம் Maradana போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும்? கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும்? இது ஒரு பயங்கரமான, வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களை இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.
Honorable Minister.
මේ ගරු කතානායකතුමනි, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කළපු කාරණය සම්බන්ධයෙන් මා අද දිනම සොයලා බලලා ඔබතුමාට අද දින.
ஆனால் ஒன்று, இந்த அரசாங்கம் உடனடியாக இது பற்றிய நடவடிக்கைகளை எடுத்து வருவது முக்கியமானது. குறிப்பாக அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இப்படியான விடயங்களை துரித கதியிலே கவனிக்கிறார். எனவே இது பற்றிய update ஒன்று இல்லாவிட்டால் இது பற்றிய முழுமையான தகவல் ஒன்று வெளிவரும். அப்படி சந்தேகத்துக்கிடமான முறையில் இந்த மரணம் நிகழ்ந்திருந்தால் கட்டாயமாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதையும் இங்கே வலியுறுத்தி வைக்கிறோம். காரணம், அவதானித்துக் கொண்டிருக்கிறோம் எல்லாவற்றையும். இதே போல ஆனந்த விஜயபால அவர்கள் இந்த நாளில் கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பாகவும் அங்கே கேள்வி கேட்கப்பட்டது. அவரிடம் குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அந்த கேள்விகளை எழுப்பியிருந்தார். அண்மை காலமாக தொடர்ச்சியாக ஆயிரக்கணக்கானோர் இந்த கடவுச்சீட்டுகளுக்காக தவம் இருப்பதை மீண்டும் வரிசைகள் உருவாகி கொண்டு வருவதையும் பார்க்கிறோம். இந்த சேம் டே என்று சொல்லப்படுகிற ஒரே நாளில் எடுக்கக்கூடிய பாஸ்போர்ட் என்று சொன்னால் உண்மையில் காலையில் கொடுத்து மாலையில் எடுக்கப்பட வேண்டிய நிலை ஒன்று இருக்க வேண்டும். ஆனால் இது தாமதித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கடவுச்சீட்டுகளின் தாமதம் தொடர்பாக ஐந்து லட்சம் கடவுச்சீட்டுகளை உடனடியாக கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுப்பது பற்றி இந்த நாளில் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். அதிலே அவர் இன்னும் ஒரு விடயத்தை ஒத்துக்கொண்டிருந்தார். இது இப்போது நெருக்கடி நிலை ஒன்று இருக்கிறது. ஐந்து லட்சம் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை அரசாங்கம் பெற்றுக்கொள்ள இப்பொழுது முனைந்திருக்கிறது. குறிப்பாக இன்று எதிர்க்கட்சி தலைவர் இந்த கேள்வி எழுப்பிய வேளையிலே இதில் ஐநூறு புதிய கடவுச்சீட்டுகள் கொள்வனவுக்கான விலை மறுகோரல் முதலில் வெளியிடப்படும், அதற்கு பிறகு இது பெற்றுக்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த வரிசைகள் மீண்டும் உருவாவதும் துரித கதியிலே நாட்டை விட்டு மீண்டும் வெளியேற மக்கள் முனைந்து கொண்டிருப்பதையும் பல்வேறு விடயங்களை எடுத்துக்காட்டுவதாக விமர்சனங்கள் இங்கே எழுந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விடயத்தை சொன்னார். இன்றைய நாளில், அதாவது இன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி யாராவது தன்னுடைய ஒரே நாளில் இணைய வழியாக இந்த கடவுச்சீட்டை பெறுவதற்கான முனைந்தால் அவர் ஒரு நாள் கடவுச்சீட்டை பெற முடியும், ஆனால் திகதியை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று குறிப்பிட்டு இன்றைய நாளில் அவர் முன்பதிவு செய்து கொண்டால் அவருக்கான அப்பாயின்மெண்ட் டேட், அதாவது அதை பதிவு செய்து கொள்ளக்கூடிய திகதியாக ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியே கிடைக்கும் என்று சொல்லி சொல்லியிருப்பது எவ்வளவு தூரம் மிகப்பெரிய முண்டி அடித்தலுக்கு மக்கள் முகம் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை காண்பிப்பதாக இருக்கிறது. எனவே இந்த நெருக்கடி நிலையை எவ்வாறு தீர்த்துக் கொள்வது என்பது குறித்து அரசாங்கம் முதலில் முடிவெடுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை தான் அவர் இவர் உடனடியாக இவ்வாறு எடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதேவேளை இப்போது இந்த செய்திகளை தொடர்பான விரிவான விடயங்கள் இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், முன்பதிவு செய்து கொள்ளக்கூடிய விடயங்கள் இங்கே பார்க்கும்போது அவர் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்ட இந்த விடயம், இணைய வழிமுறையில் ஒரு திகதியை முன்பதிவு செய்து கொள்ளலாம், எனவே வரிசையிலே நிற்க வேண்டிய தேவை கிடையாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஆறு மாதங்கள் எடுக்க போகிறது. இந்த நாள் பதிவு செய்து கொண்டால் ஆறுல ஐந்து மாதங்கள் எடுக்கும். அதுதான் என்ன காரணத்தால் இவ்வளவு இதை துரித கதியில் மாற்ற முடியாத, அவசரமாக ஒருவர் வேலைக்கு செல்வதாக இருந்தால், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு ஒன்று பெற்றுக்கொண்டு செல்வதாக இருந்தால் அவருக்கு உடனடியாக அந்த ஒரே நாள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளக்கூட நாங்கள் ஐந்து மாத காலம் காத்திருக்க வேண்டிய சூழலை ஒன்று இலங்கையிலே மட்டும்தான் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சிஸ்டம் சேஞ்சையும் நாங்கள் இந்த அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்க்கிறோம் என்பதை தான் அழுத்தமாக இங்கே சொல்ல வேண்டியிருக்கும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அந்த விடயத்தை இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகு நேற்றைய நாளின் விடயத்தை பார்த்துவிட்டு இன்று அந்த ரோஹிங்கியா அகதிகளின் பிரச்சனைக்கு வருகிறேன். நேற்று ஊடகங்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க, கைத்தொழில் பிரதி அமைச்சர், ஒரு இளம் அமைச்சர், அவர் அண்மை காலமாக எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் குறித்து வாத பிரதிவாதங்கள் இருக்கின்றன சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில். அவர் ஒரு விடயத்தை சொல்கிறார், தேங்காய் தட்டுப்பாடு இலங்கையில் நிலவுவதற்கு வீடுகளில் தேங்காய் பால், தேங்காய் சம்பல் போன்றவற்றால் தேங்காய் வீணாகிறது என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இது பெரும் சர்ச்சையாக மாற்றப்பட்டு இப்பொழுது கழுவி ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது உண்மை. ஆனால் இவர் சொன்ன அந்த விடயத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பழைய விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. இளம் அமைச்சர் தன்னுடைய கருத்தை அவ்வாறு சொல்லிவிட்டார். அதற்காக ஒரே அடியாக இது அரசாங்கத்தின் கருத்தாக எடுத்துக்கொண்டு நாங்கள் மோதலில் ஈடுபட வேண்டிய தேவை கிடையாது. அவர் சொன்ன அந்த விடயத்தை நாங்கள் அதன் உட்பொருளை நாங்கள் பார்க்க வேண்டும். இலங்கையிலே தேங்காய் என்பது பலவிதமான சமையலுக்கும் பயன்படுத்தப்படுவது. இது தனியே சிங்களவர் மட்டுமல்ல, தமிழர், முஸ்லீம் என்று அத்தனை பேரும், அத்தனை இனத்தவரும், இலங்கையின் அத்தனை நாடு, அத்தனை இடங்களில் இருப்பவர்களும் தேங்காயை பயன்படுத்துகிறோம். எனவே தான் தேங்காயின் பாவனை அதிகம் என்ற காரணத்தால் இலங்கையின் தேங்காய் தேவை அதிகரித்திருக்கிறது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். இப்போது இதிலே உண்மையை நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, அப்படி தேங்காய் பாவனை அதிகமாக இருக்கிறது என்று வரும்போது இன்னமும் வெளிநாடுகளுக்கு இலங்கை தேங்காய் ஏற்றுமதி செய்து கொண்டிருப்பதை முதலில் நிறுத்தி இலங்கையின் தேங்காய் தட்டுப்பாடை நீக்கலாம் தானே என்று. காரணம், நேற்றைய நாளில் இன்னும் ஒரு விடயம் சொல்லப்பட்டது, தேங்காய் இறக்குமதி பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அதை தவிர்ப்பதற்கான நடைமுறைகளை தான் பேச வேண்டும். இந்த அமைச்சர், இந்த இந்த பிரதி அமைச்சர் சொன்ன விடயத்தை பார்க்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்தது, முன்பு ஒரு கலாநிதி அமைச்சர் அவர் வந்து தன்னுடைய ஆட்சி காலத்திலே தேங்காயை கொண்டு வந்து ஊடகவியலாளர் சந்திப்பிலே டேப் ஒன்றை கொண்டு வந்து தேங்காயின் விட்டத்தை அளந்து அந்த விட்டத்தின் அடிப்படையில் தேங்காயின் விலையை பற்றி சொல்லியிருந்தார். இன்னும் ஒரு அமைச்சர், கல்விக்கு பிரபலமான அமைச்சராக இருந்த ரமேஷ் பத்திரன முன்பு தேங்காயை பற்றி கொண்டு வந்த விடையில் அவர் இன்னொரு விடயத்தை சொன்னார். இன்னொரு ஊடகவியல் சந்திப்பில் அவரும் இன்னும் சில துறை சார்ந்தவர்களும் தெங்கு துறையை சார்ந்தவர்களும் இருந்து கொண்டு தேங்காயை பிளெண்டரில் போட்டு அடித்தால் தேங்காயின் செலவை குறை இல்லாவிட்டால் தேங்காயை சிக்கனமாக பயன்படுத்தலாம், தேங்காய் வீணாவதை தவிர்க்கலாம் என்று சொன்ன விடயங்களும் இருந்திருக்கின்றன. எனவே இப்படியான விடயங்கள் வரும்போது இலங்கையில் பல்வேறு நீண்ட காலமாக நாங்கள் இப்படியான அமைச்சர்களை எல்லாம் கண்டு வந்திருக்கிறோம். எனவே அதையெல்லாம் தாண்டி நாங்கள் அரசியல் ரீதியாக பார்க்காமல் இன்னொரு பக்கம் சில விடயங்களை நாங்கள் சரியான முறையில் யதார்த்தமான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்று, இந்த அரசாங்கத்துக்கு இப்பொழுது இயற்கையும் சதி செய்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அரசாங்கம் அதை தாண்டுவதற்கான வழிமுறைகளை பார்க்க வேண்டும். இன்று இந்த ரோஹிங்கிய அகதிகள் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் இந்த அரசாங்கம் கையாண்ட விதம் ஒரு பக்கம் ஆரோக்கியமானதாகவும் இருக்கிறது. அதுபோல மனிதாபிமான அடிப்படையில் எங்களுக்கு இது பற்றிய நம்பிக்கைகளும் இங்கே இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ரோஹிங்கிய அகதிகள் விவகாரம் குறித்து மனிதாபிமானமாக பேசுகின்ற அனைவருமே எங்களது மக்களின் பிரச்சனைகள் இடம்பெற்ற வேளையில், யுத்தத்தின் இறுதி காலத்தில் இடம்பெற்ற வேளையில், அகதிகளாக அவர்கள் உள்நாட்டிலே இடம்பெயர்ந்திருந்த வேளையில், இல்லாவிட்டால் அந்த மக்கள் யுத்த காலத்திலே இருந்த வேளையில், அதுபோல ஜெனீவாவுக்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்ட வேளையில் அவர்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு எவ்வாறு பேசினார்கள் என்பதை மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் அவதானிக்க வேண்டும். அப்போது ஆளும் தரப்பிலே இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், வெளிவிவகார அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஜெனீவாவிலே அவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு, பொறுப்பு கூறல் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே அந்தந்த அரசாங்கங்களை காப்பாற்றிய விதங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முதல் தடவையாக ஆட்சி அமைக்கிறது. எனவே அவர்களில் நாங்கள் பிழைகளை பிடிக்கின்ற வேளையில் அந்தந்த காலங்களில் ஆட்சி அதிகாரங்கள் இருந்தவர்கள் தாங்கள் விட்ட பிழைகளையும் இங்கே அவதானிக்க வேண்டும் என்பதை நடுநிலையாக நின்று நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது.
ரோஹிங்கிய அகதிகள் விவகாரம் தொடர்பாக பேசப்பட்ட விடையில் பிரதி வெளிவிவகார அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார். இதிலே சர்வதேச நியாயங்களின் அடிப்படையில், சர்வதேச மனித உரிமை நியாயங்களின் அடிப்படையில் தான் தாங்கள் செயற்பட வேண்டியிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் அந்த அகதிகளை மனிதாபிமான ரீதியில் இப்பொழுது பார்க்கிறது. அவர்களை திருப்பி அனுப்ப வேண்டிய தேவை ஏற்படும் வேளையில் அதில் சர்வதேச நியமங்களின் அடிப்படையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று அந்த விளக்கத்தை சொல்கிறார். இந்த இடத்திலே அதற்கு பிறகுதான் வாத பிரதிவாதம் ஒன்று இங்கே முன்வைக்கப்பட்டது. இந்த அகதிகள் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள் என்றும் அவர்கள் மீது கருணை காட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் Rauff Hakeem அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதில் வழங்கும் போது அவை முதல்வரான Bimal Rathnayake ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். அவர்களை திருப்பி அனுப்புகின்றதாக எங்கேயும் குறிப்பிடவில்லை, அவர்களை திருப்பி அனுப்புவதற்கான நோக்கமும் இங்கே இல்லை என்று சொல்லி, ஆனால் திருப்பி அனுப்ப வேண்டிய தேவைகள் மனிதாபிமான அடிப்படையில், மனித உரிமைகள் அடிப்படையில், அதுபோல சர்வதேச உறவுகளின் அடிப்படையில் ஏற்பட்டால் தாங்கள் அதை சில வழிகளில் செய்ய வேண்டியிருக்கும் என்று குறிப்பிட்டு அவர் பல்வேறு உதாரணங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். அது அதெல்லாம் விவாதத்துக்கு உட்பட வேண்டிய விடயங்கள். அதை சரியான முறையில் தர்க்க நியாயங்களோடு நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். ஒன்று, பிரித்தானியா ருவாண்டாவின் அகதிகளை அனுப்பி வைத்தது. அதுபோல இன்னும் பல்வேறு நாடுகள் அந்தந்த அகதிகளை அனுப்பி வைக்கிறதுக்கான நியமனங்கள் நியமங்களை பற்றி நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டும். இப்படி இருக்கும் போதுதான் அங்கே வாத பிரதிவாதம் ஒன்று வெடித்திருந்தது. அந்த இடத்திலே தான் இது இனவாதமாக இதை காண்பிக்க வேண்டாம் என்று சொல்லி Bimal Rathnayake Rauff Hakeem அவர்களை பார்த்து சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த இடத்துல இது முஸ்லீம் மக்களை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி ஒரு இனவாத சாயம் இதற்கு பூச வேண்டாம், வேறு நிறத்தை இதற்கு காண்பிக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். அந்த வாத பிரதிவாதம் சில சுவாரஸ்யமான விடயங்களோடும் சில சூடான விடயங்களோடும் இனி வரும் காலத்தில் வாக்கு அரசியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக மாறி இருக்கிறது என்பது உண்மை. Rauff Hakeem ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைவர், அதை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும், அவர் ஒரு முஸ்லீம் கட்சியின் தலைவர், அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதிகமான முஸ்லீம் மக்களின் வாக்குகளை இந்த முறை தேசிய மக்கள் சக்தி தான் பெற்றது என்று தேசிய மக்கள் சக்தி என்று தமிழிலும் குறிப்பிட்டிருந்தார் Bimal Rathnayake. ஒரு பக்கம் சிரிப்பலையை இதை ஏற்படுத்தியதோடு அந்த இரண்டு பேருக்கு இடையிலான வாக்குவாதம் தான் இன்றைய நாளின் நாடாளுமன்ற அமர்வுகளின் மிக முக்கியமான ஹைலைட்டாக இருந்தது.
ලෝකේ ලොකු රටවල් කියන ඒවායි. අපි ඒවා කරන්නේ නැහැ. අපි කිසිසේත්ම කිසි තැනක් කියලා නෑ. මං අභියෝග කරලා කියනවා අපි කොහේද කියලා තියෙන්නේ මේ මිනිස්සුන්ව නැවත යවනවා කියලා මියන්මාර් වලට. නමුත් ඒ වගේම සමාජ ප්‍රශ්න සමාජ නෝ ඇමතුමා කියලා නෑ. ඇමතුමා ඉන්නවා. ඇමතුමා කිව්වද? පත්තර ඕනේ නෑ. එතුමා මෙතන ඉන්නවනේ. ආනන්ද විජේපාල ඇමතුමා කිව්වද මියන්මාර් වලට යවනවා කියලා?
ආනන්ද විජේපාල
එහෙම ප්‍රකාශයක් කරේ නෑ.
කියලා නෑ. ඒක මම මේ සමා වෙන මම ඒ
එහෙම ප්‍රකාශයක් කරේ නෑ.
එම ඒ ඔබතුමා හිරු එකේ වෙන්නේ නැති. ගරු සභාපතිතුමනි, මං මට මට තත්පර දහයයි ඉවර කරනවා.
සභානායකතුමා.
ඒ නිසා මං කියන්නේ මේවා අපි ලංකාවේ නීතිය ලෝක නීතිය එක්ක බලන්න ඕනේ. ඒ නිසා මේ මිනිස්සු අමාරුවෙන් එනකොට ජීවත් වෙන්න බැරුව ඒක ඉන්ඩස්ට්‍රි කරගෙනත් තිබෙනවා. මං දැන් ඉතාලියේ ඉන්න අපේ සංවිධායකට කතා කරා. එයා තමයි ලොකුම translator for Bangladeshis and Sri Lankans.
අපේ සංවිධායක රෝමේ සුදත් අධිකාරි. මම එයාගෙන් දැන් ඇහුවා එන හැම කෙනාටම එකපාර දෙනවද රෙෆියුජි ස්ටේටස් කියලා. එහෙම දෙන්නේ නෑ. කැම්ප් එකට දාන්න. ඊට පස්සේ තමයි ඒගොල්ලන්ව බලන්නේ රෙෆියුජි දෙනවද කියලා. ඒගොල්ලෝ ඒ ස්ටේට් ඒ ඒ නිසා මං කියන්නේ ඔබතුමාලා තමයි අන්තජාතිවාදී ආණ්ඩුව හැම එකෙම ඉඳලා දැනුත් දැනුත් ලංකාවේ ලොකුම මුස්ලිම් පක්ෂය මොකද්ද ගරු සභාපතිතුමනි? ලංකාවේ වැඩිම මුස්ලිම් ජනතාව ඡන්ද ඉල්ලන පක්ෂය දේශීය මක්කල් ශක්ති. ඔබතුමාට කොන්දක් නෑ මුස්ලිම් කොංග්‍රසෙන් ඡන්ද ඉල්ලන්න. ඔබතුමා සජබෙන් බෝඩ් වෙන්නේ. හැමදාම හැමදාම දැන් වැඩක් නෑ. දැන් වැඩක් නෑ. හරි, ඔබතුමා දිනපු පක්ෂ කියන්නකෝ. දැන් මේ සැරේ ඔබතුමා පත් වෙන්නේ මොකෙන්ද? ප්‍රථම කතා නෙමෙයි. ගරු සභාපතිතුමනි, මේ මුස්ලිම් මිනිස්සු ඡන්ද දෙන්නේ නෑ මෙතුමාට. මෙතුමා ඉදිරිපත් වෙන්නේ. Rauff Hakeem මැතිතුමා, අපි ඔබතුමාට ගරු කරනවා. අපි ඔබතුමාට ගරු කරනවා. ඔබතුමා මේ රටේ මුස්ලිම් ජනතාවගේ නායකයෙක්. ඒකට ගරු කරනවා. හැබැයි සජබේ බෝට්ටුවෙන් එන්නේ. හරිද? ඒ නිසා ඒ කවදා හරි එන්නේ නැති. අපි තමයි ලංකාවේ ලොකුම මුස්ලිම් ජනතාවගේ වැඩිම
அந்த வாதத்தில் சொல்லப்பட்ட முக்கியமான விடயங்களில் ஒன்று இந்த ரோஹிங்கிய அகதிகள் பற்றிய விடயங்கள். சர்வதேச ரீதியில் ஒவ்வொரு நாடுகளும் அகதிகள் தொடர்பான நிலைப்பாட்டை எவ்வாறு எடுக்கிறதோ அதன்படி கையாளப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதிலே முக்கியமாக அண்மை காலத்தில் பேசப்பட்டு வருகின்ற இந்தியாவுக்கு சென்ற இலங்கை அகதிகளை மீளப் பெறுகின்ற விடயத்தை பற்றியும் நாங்கள் இனி சிந்திக்க வேண்டியிருக்கும். எங்கள் தமிழ் பிரதிநிதிகள் இது பற்றி நிச்சயமாக பேச வேண்டும் என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விடயம். குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் பிரதிநிதிகள் இந்த விடயத்தை பற்றி தெளிவான முறையில் ஒரு நிலைப்பாடு ஒன்று எடுக்க வேண்டும். காரணம், அவர்கள் முப்பது ஆண்டுகள் அல்ல நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே அங்கே இருந்தும் இன்னும் குடியுரிமை கிடைக்கவில்லை. அதை பற்றிய விடயங்கள் நாங்கள் இன்னும் ஆழமாக பார்க்க வேண்டிய விடயங்கள். அண்மை காலமாக சீமான், பெரியார், இலங்கையிலே தலைவர் பிரபாகரன் போன்ற விடயங்கள் சர்ச்சைக்குரியதாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அந்த ஈழத்தமிழர் விடயத்தை பற்றி ஒரு தெளிவான தீர்வு ஒன்று எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்டுகிறோம். காரணம், அறுதி பெரும்பான்மையோடு வந்திருக்கின்ற ஒரு அரசாங்கம் எடுக்கின்ற முடிவுகள் சில வேளைகளில் ஏதோ ஒரு பக்கத்துக்கு சார்பாக இங்கே இருக்கலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய நாளில் ஆற்றிய உரையும் இங்கே முக்கியமான ஒன்று. குறிப்பாக அவர் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். நீதி அமைச்சரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் இருந்த வேளையில் அந்த கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆனால் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக நீதி அமைச்சர் தன்னுடைய உரையிலே நேற்று எந்த ஒரு விடயத்தையும் குறிப்பிடவில்லை என்பதையும் இங்கே அழுத்தமாக சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அவர் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக நாடாளுமன்றத்திலே அறுதியாக ஒரு விடயம் சொல்லப்படவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசிய வேளையில் குறிப்பிட்டிருந்தார், அவர்கள் விடுவிக்க படிப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருந்தார். நாடாளுமன்றத்தில் இன்னும் இரண்டு முக்கியமான முடிவுகள் இன்றைய நாளில் எடுக்கப்பட்டிருந்தன. அதை நீங்கள் பல பேர் செய்திகள் வாயிலாக அறிந்திருப்பீர்கள். சுருக்கமான செய்திகள் வாயிலாக நானும் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உணவு கட்டுப்பாடு இல்லாவிட்ட உணவு தொகை இப்பொழுது கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டதை பற்றி சொல்லப்பட்டது. இத்தனை காலமும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு நாளில் வழங்கப்பட்ட உணவுக்கான தொகை நானூற்று ஐம்பது ரூபாய். இனிமேலும் அது இரண்டாயிரம் ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இது தனியே காலை உணவு மற்றும் மதிய உணவு, தேநீர் பானம் ஆகியவற்றுக்காக தனித்தனியாக இந்த உணவுத் தொகை இனிமேலும் வழங்கப்படும் என்று அறிவிட அறிவிக்கப்படுகின்றது. காரணம் விலை கட்டுப்பாட்டின் அடிப்படையில். எனவே இத்தனை காலமும் வெளியே பேசப்பட்டு வந்த, விமர்சிக்கப்பட்டு வந்த, அண்மையில் கூட நானும் சொல்லியிருந்தேன் அந்த கணக்கு விடயங்கள், அதாவது உணவு என்று சொல்லப்படுவது தனியே நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மட்டும் உட்கொள்ளப்படுவது கிடையாது. அங்கே நாடாளுமன்றத்திலே பணிபுரிகின்ற போலீஸ்காரர்கள் தொடக்கம் வருகின்ற ராஜதந்திரிகள், விருந்தினர்கள் என்று பல பேர். அந்த கால சில அரசியல்வாதிகள் தங்களுடைய குடும்பத்தையே கொண்டு வந்து உணவு கொடுத்த வரலாறுகளும், தங்களுக்கு ஆதரவான ஆதரவாளர்களை கொண்டு வந்து கேலரியில் இருந்த ஆதரவாளர்களை கொண்டு வந்து உணவு கொடுத்த வரலாறுகளும் இருக்கின்றன. ஆனால் இன்று முதல் அறிவிக்கப்படுகின்ற விடயம் நானூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படுகின்றது. குறிப்பாக காலை உணவுக்கு அறுநூறு ரூபாய், மதிய உணவுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய், தேநீர் பானத்துக்கு இருநூறு ரூபாய். இதை செலுத்தித்தான் அவர்கள் தங்களுடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார் பிரதி அமைச்சரான கமகெதர திசாநாயக்க. நான் ஒரு இரண்டு மாத காலம் நாடாளுமன்றத்திலே, அது தொன்னூற்று எட்டு தொன்னூற்று ஒன்பது காலகட்டத்திலே நாடாளுமன்றத்திலே மொழிபெயர்ப்பாளராக, ஒரு உதவி மொழிபெயர்ப்பாளராக பயிற்சிகளுக்கு போயிருந்தேன். ப்ரொபேஷன் பீரியட் எனக்கான ஆரம்ப காலம். அப்போது அங்கே உண்ட உணவுகளின் தொகை ஒரு நாளுக்கு நான் காலை உணவுக்கு செலவழித்தது ஐந்து தொடக்கம் எட்டு ரூபாயாக தான் இருக்கு. மதிய உணவு பன்னிரெண்டு ரூபாய். அந்த காலத்தை யோசித்து பார்த்தேன். அப்போ அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்கும். அது அண்மை காலம் வரை பெரிய அளவில் மாற்றம் பெற்றிருக்கவில்லை. நானூற்று ஐம்பது ரூபாய் ஒரு நாளுக்கு என்று வரும்போது அது எவ்வளவு குறைவு. காலை இங்கே கொழும்பை பொறுத்தவரையில் வெளி நகரங்களிலிருந்து வெளியே வந்து கொழும்பிலே தங்கியிருந்து வேலை செய்கின்ற பல்வேறு பணியாளர்களுக்கு தெரியும், காலை உணவு நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்வது மிக சிரமமாக இருக்கும். நூடுல்ஸ் இல்லாவிட்டால் இரண்டு பான் துண்டுகள் ஒரு பருப்புக்கு கூட அந்த பெரிய தொகையாக தான் இருக்கும். எனவே இப்போது எடுத்துக்கப்படுகின்ற இந்த நடவடிக்கை நிச்சயமாக வாழ்த்தக்குரிய ஒன்று, இல்லாவிட்டால் மக்களால் வாழ்த்தப்படக்கூடிய ஒன்று. அதே போல இந்த இன்னும் ஒரு விடயம் அறிவிக்கப்பட்டது, அமைச்சர்களுக்கு பெருந்தொகை எரிபொருள் அலவன்ஸ் வழங்கப்படுகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டது. இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது லிட்டர் வழங்கப்படுகின்றது அமைச்சர்களுக்கு ஒரு மாதத்துக்கு. இது இனிமேல மாற்றப்படும் என்று இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக அவர் இன்னொரு விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆலோசகர்களை வைத்திருந்தார். அது உண்மையா இல்லையா? அவர் நாட்டை காப்பாற்றுவதற்கென்று தியாகம் செய்து பதவிக்கு வந்தவர் என்று சொல்லிக்கொண்டு பதவிக்கு வந்த ஒருவர். ஆனால் தனக்கு அட்வைசஸாக, தனக்கு ஆலோசகர்களாக அவர் கொண்டு வந்த பல பேரும் அவரது கட்சியைச் சேர்ந்தவர்களாக, அவரது கட்சியில் முன்பு இருந்த உறுப்பினர்களாக, அங்கத்தவர்களாக, முன்னாள் எம்பிக்களாக, அமைச்சர்களாக இருந்தவர்கள். அந்த ஐம்பது பேருக்கும் தனித்தனியாக இவ்வாறான பெருமதிமிக்க எரிபொருள் அலவன்ஸ் வழங்கப்பட்டிருந்தது, பெருமதிமிக்க சொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்ட அந்த வாகனங்கள் தான் வரிசைகளில் நிப்பாட்டப்பட்டன. ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் வெறும் இரண்டே இரண்டு ஆலோசகர்களை மட்டும்தான் இவ்வாறு நியமித்திருக்கிறது என்று குறிப்பிட்டு ஆனந்த விஜயபால் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இப்போது இருக்கின்ற அரசாங்கம் தன்னுடைய அமைச்சர்களுக்கு வழங்குகின்ற எரிபொருள் தொகை தொள்ளாயிரம் லிட்டராகத்தான் இருக்கும் மாதத்துக்கு என்று சொல்லி தெளிவுபடுத்துகின்றனர். எனவே பல்வேறு சலுகைகள் குறைக்கப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றனர். இது பொதுமக்களுக்கான தெளிவான அறிவித்தலாக அரசாங்கத்தினால் வெளியிடப்படும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருப்பது முக்கியமான ஒரு நல்ல விடயம். எனவே இது அழுத்தம் திருத்தமாக தொடர்ச்சியாக கொண்டு செல்லப்பட வேண்டும். இப்போது மாற்றத்துக்காக அறிவித்துவிட்டு மறுபடி மாறிவிடக்கூடாது என்பதுதான் இப்போது நாங்கள் ஞாபகப்படுத்தி வருகின்ற ஒரு விடயம். இதேவேளையில் இன்றைய நாளில் புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளை நீங்கள் டோனெட்ஸ் டாட் எல்கே என்று சொல்லப்படுகின்ற பரீட்சைகள் இணையதளத்திலே நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இந்த இப்போது பெறப்பட்டிருக்கின்ற கட் அவுட் புள்ளிகள் என்று சொல்லப்படுகின்ற மாணவர்களுக்கான ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமான வெட்டு புள்ளிகளும் அறிவிக்கப்படுகின்றன. அதாவது அது சித்தி புள்ளிகள் என்று சொல்லப்படுவது. தமிழுக்கு வேறு தனியாக, அதுபோல சிங்களத்துக்கு வேறு இருக்கிறது. தமிழை பொறுத்தவரையில் அநேகமான இடங்களில் நூற்று நாற்பத்தொன்று அவர்களது சித்தி புள்ளிகளாக இருக்கின்றன, கட் அவுட் புள்ளிகளாக இருக்கின்றன. தமிழை பொறுத்தவரையில் நூற்று நாற்பத்தொன்று தான் அதிகமாக கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, அதுபோல காலி, மாத்தறை போன்ற இடங்களில் நூற்று நாற்பத்தொன்று. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது நூற்று முப்பத்தொன்பது இம்முறை சித்தி புள்ளிகளாக, கிளிநொச்சி நூற்று முப்பத்தொன்பது, மன்னார் நூற்று முப்பத்தெட்டு, அதுபோல வவுனியா நூற்று முப்பத்தொன்பது, முல்லைத்தீவில் நூற்று முப்பத்தெட்டு, மட்டக்களப்பில் நூற்று முப்பத்தொன்பது, அம்பாறையில் நூற்று முப்பத்தொன்பது என்று இந்த சித்தி புள்ளிகள் இங்கே இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் திருகோணமலையில் நூற்று முப்பத்தெட்டு, குருநாகலையில் நூற்று நாற்பத்தொன்று தமிழ் மொழி மூலமாக பரீட்சை எடுப்பதாக இருந்தால், புத்தளம் நூற்று முப்பத்தெட்டு, அனுராதபுரத்தில் நூற்று முப்பத்தெட்டு, பொலனறுவை நூற்று முப்பத்தெட்டு, பதுளை நூற்று முப்பத்தொன்பது, மொனராகலை நூற்று முப்பத்தெட்டு, ரத்தினபுரி நூற்று முப்பத்தாறு மற்றும் கேகாலை நூற்று நாற்பத்தொன்றாக இருக்கிறது. அதுபோல கண்டியை பொறுத்தவரை நூற்று நாற்பத்தொன்று இங்கே குறிப்பிட்டிருந்தது. எனவே இவை வழங்கப்பட்ட இம்முறை புலமை பரிசில் பரீட்சைகளிலே சித்தி புள்ளிகளாக இங்கே அமைந்திருக்கின்றன. எனவே இந்த பரீட்சைகளில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஒரு பக்கம். குறிப்பாக அவர்களை பொறுத்தவரையில் இம்முறை பெற்றுக்கொண்ட இந்த புள்ளிகளின் அடிப்படையில் தேசிய பாடசாலைகள் இங்கே அனுமதி இந்த புலமை பரிசில் பரீட்சைகள் மூலமாக வழங்கப்படும். மற்றபடி சில பாடசாலைகளில் பரீட்சைகளுக்கான புள்ளிகளுக்கு பெரிய அளவில் பெறுவது கிடையாது. அவர்கள் பரீட்சைகள் எடுத்திருக்கின்றார்கள், அவ்வளவுதான். காரணம், அதே பாடசாலையிலே அவர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டிருப்பார்கள். வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இது அண்மை காலமாக சர்ச்சைக்குரியதாக்கப்பட்டிருந்த அந்த மூன்று கேள்விகள் வெளியானதன் காரணமாக சர்ச்சை இவ்வாறு ஏற்பட்டிருந்தது. அதற்கு பிறகு இப்போது இந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது, நல்ல விடயம். விபத்து செய்திகளும் குறைவில்லாமல், சற்றும் குறைவில்லாமல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது அண்மை காலமாக தொடர்ச்சியாக. நேற்றைய நாளில் ஆவரங்கால் பகுதியில் மாடுகளை மேய்த்துக் கொண்ட ஒருவர் மீது நேரடியாக வந்த மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் மோதியதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நானும் தொடர்ச்சியாக இந்த செய்திகளில் உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருப்பதற்கான முக்கியமான காரணம், இந்த விபத்து செய்திகள் நிறைய பேருக்கு சில வேளைகள் போர் அடிப்பதாக குறிப்பிடுகிறார். நான் அந்த போர் அடித்தாலும் தொடர்ச்சியாக இந்த செய்திகளை கொண்டு வருவேன். காரணம், இதன் மூலமாக விபத்துக்களை கொஞ்சமாவது தவிர்க்கலாம் என்று. நேற்று ஒருவர் இந்த மோதுண்ட நிலையில் அச்சுவேலி தெற்கைச் சேர்ந்த உதயகுமார் விதூஷன் என்ற முப்பத்தி ரெண்டு வயது இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். கரவெட்டியைச் சேர்ந்த தேவமனோரன் பிரணவன் என்ற இளைஞர் இப்பொழுது படுகாயத்தோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். பருத்தித்துறையை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் வீதியில் மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞரோடு தான் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார். இதிலே மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞரும் மாடுகளை மேய்த்துக் கொண்டு சென்ற இளைஞரும் தான் காயமடைந்திருக்கின்றார். இரண்டு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் மாடுகளை மேய்த்துச் சென்ற இளைஞர் தான் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். பார்த்து பயணிக்க வேண்டியதில் யாரு குற்றம் யாரில் சரி என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த விபத்துக்கள் காரணமாக பயனுள்ள பல உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கல்கிசையில் இன்றைய நாளில் பதிவான அந்த வழக்கை பற்றிய விடயத்தையும் பார்க்க வேண்டும். ஒரு சுவாரஸ்யமான வழக்கு தான். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தன்னை அவமதித்து கருத்தை வெளியிட்டார் என்று சொல்லி குற்றம் சாட்டி முன்னாள் ராஜாங்க அமைச்சரான முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சி தலைவருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கல்கிசை மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கின் அடிப்படையில் இன்றைய நாளில் வழக்கு தாக்கல் செய்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் நீதிமன்றத்தில் இன்றைய நாளில் முன்னிலையாகவில்லை. இதன்போது எதிர்த்தரப்பு சட்ட இன்றைய நாள் சட்ட தரணியாக கலந்து கொண்டிருந்த சுமந்திரன் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றத்துக்கு உடமையாக்கும் அதிகாரம் இல்லை என்று சொல்லி வாதத்தை முன்வைத்திருந்தார். வழக்கு விசாரணைக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் உரிய தகவல்கள் சமர்ப்பிக்கப்படாத காரணத்தால் இந்த வழக்கை தாக்கல் செய்து இந்த வழக்குக்கு சமூகம் அளித்திருக்காத சிவனேசதுரை சந்திரகாந்தன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டு, அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கின் அடுத்த வழக்கு விசாரணை வருகின்ற ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெறும் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். எங்கள் தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் பல்வேறு விடயங்கள் அண்மை காலமாக வழக்கோடும் அதுபோல இழுபறியோடும் பல்வேறு விடயங்களோடும் போய்கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் யாழ்ப்பாண மண்டபமானது இல்லாவிட்ட கலாசார மையம் திருவள்ளுவர் கலாசார மையமாக இருக்கிறது. இன்று வரை அதற்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பல பேரும் இதை பற்றி எதிர்ப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பயனுள்ள நடவடிக்கைகள் என்று எதுவும் இடம்பெற்றதாக கிடையாது. எனவே எங்கள் மக்கள் பிரச்சனைகள் இங்கே வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த மருதானை அந்த யுவதியின் மரணம் தொடர்பான பிரச்சனையை இங்கே கொண்டு வரும்போது இன்னும் பல முக்கியமான விடயங்களும் தொடர்ச்சியாக இவ்வாறு பேசப்பட வேண்டும். இந்த ரோஹிங்கியா அகதிகளின் விடயங்கள் மட்டுமல்லாமல் எங்கள் மக்களுக்கான நிரந்தர தீர்வுகள் பற்றிய விடயங்களும் இவ்வாறு பேசப்பட வேண்டும் என்ற விடயத்தை தொடர்ச்சியாக இங்கே வலியுறுத்தி கொண்டு இப்போது இந்த செய்திகள் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய நாள் இந்த செய்திகள் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் போன்ற விடயங்களை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன். நாடாளுமன்றத்திலே உரையாற்றப்படுகின்ற நம் மக்கள் பிரச்சனை தொடர்பான முக்கியமான விடயங்களில் நீங்கள் அவதானித்த தற்செயலாக நான் கொண்டு வராமல் இருக்கின்ற விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டால் நான் தொடர்ந்து வரும் காலங்களில் அவைகளை பற்றி அலசலாக இங்கே கொண்டு வரலாம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.